இது நல்லா இருந்துச்சு.
இந்த போன் எடுத்துருவேண்ணா.
ஆமாம் ஆமாம்.
என்னாச்சு?
கேக்குதா? நான் பேசுறது கேக்குதுங்களா?
இதை கொஞ்சம் ஹைட் பண்ணுங்கண்ணா. அது ஒன்றும் இல்லைண்ணா, இதை ஹைட் பண்ணுங்க.
கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் மேலே தூக்குங்க, கொஞ்சம் மேலே தூக்குங்க.
ஓகேவா? இவருக்கு தனியாக செய்யணும் உங்களுக்கு மைக்கு.
இன்று இந்து பாதுகாப்பு படை அறிமுக கூட்டம் கே கண்ணன் மாநில தலைவர் அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தமிழகத்திலே சென்னை முதல் கன்னியாகுமரி முதல் ராமேஸ்வரத்திலிருந்து கேரளா முதற்கொண்டு அனைத்து இந்து இயக்க தலைவர்கள் இங்கே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்துள்ளனர். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லோரும் நினைக்கலாம், என்னடா தமிழ்நாட்டில் அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, எத்தனையோ கட்சி இருக்குது, புதுசா விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான், இதுக்கிடையில கண்ணன் வேற புதுசா ஒரு இந்த தலைமை பதத்துல ஒரு கட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, இது எதுக்கு அப்படின்ற ஒரு நினைப்பு எல்லாருக்கும் வரலாம். ஆனால் எல்லோருக்கும் இந்த தேசபக்தி வருவதில்லை. இந்த இந்து சமுதாயத்தை காக்க வேண்டும் என்ற அக்கறை எல்லாருக்கும் வருவதில்லை. நேற்று ஆரம்பித்த விஜய் கூட ரம்ஜான் நோம்புல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். நேற்று ஆரம்பித்த விஜய் நடிகர் விஜய் விஜய் என்ன பண்றான்? ரம்ஜான் நோம்பு கஞ்சி போய் குடிக்கிறான். விரைவில் விநாயகர் சதுர்த்தி வரும், நீங்க அடிச்சு பாருங்க. பாரா விஜய் விநாயகர் சதுர்த்தி என் வீட்டுல விநாயகர் கொழுக்கட்டை செஞ்சிருக்கேன், விநாயகர் அருமையா வீதியில உட்கார்ந்துருக்காரு, ஒரு பூஜை போட்டு விநாயகர் கொழுக்கட்டையை சாப்பிட்டு போடான்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க, வரமாட்டான். ஏன்னா இந்துக்கள் தான் இழிச்சவாய். எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் இருக்க அவ்வளவு பேருக்கும் இந்துக்கள் தான் இழிச்சவாய். ரம்ஜானுக்கு போய் கஞ்சி குடிப்பாங்க தவிர நம்ம மாதிரி இந்துக்கள் அழைப்பு கொடுத்தா வரமாட்டான். ஆனால் தைரியமா கண்ணை ஏற்ற ஆரம்பிக்கிறாரு. நாம விநாயகர் சதுர்த்தி மட்டுமே கொண்டாடுவோம், இந்துக்களுக்கு மட்டுமே போராடுவோம் அப்படின்ற ஒரு சிந்தனை எல்லாருக்கும் வருது. அதனால இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல அனைத்து மா மாநிலத்தில் இருக்கிற பல கோடி இடத்திலிருந்தும் அவருக்கு வாழ்த்தணும், அவர் மென்மேலும் வளரணும். இங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிற இந்துக்களுக்கெல்லாம் அவர் உணர்வுகளை ஏற்படுத்தணும் என்பதற்காக அவருக்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக நாங்கள் நேற்றைக்கே புறப்பட்டு அவரவர்கள் அந்தந்த பகுதியில் வந்து தங்கியிருந்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வந்துட்டோம். நீங்கள்லாம் அவருக்கு பின்புலமா இருக்கணும். இந்த பகுதியிலே கிறிஸ்தவ மதமாற்றம் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் கண்ணன் போன்றவர்களை வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும். கண்ணனுக்கு நீங்கள் எல்லாம் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எவ்வளவு பேருக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தெரியுமா? தொடர்ந்து தமிழகத்திலே பாலியல் பலாத்கார நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாம் கடந்த எந்த ஆட்சியிலாவது நடந்திருக்குதா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் அதற்கு எதிர்த்து போராடக்கூட நாங்கள் கூடாது. சென்னையிலே அண்ணா யூனிவர்சிட்டியிலே ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டால் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக போராட வேண்டும் என்பதற்காக, குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கேட்கிறோம். எங்களுக்கு அனுமதி மறுப்பு. ஐயப்பனை எப்படி நாம வணங்குவோம்? என் வீட்டுல எட்டு வயசு குழந்தை ஐயப்பன் மாலை போட்டோம்னா, எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு தகப்பனாக இருந்தா கூட, ஆனால் என் குழந்தை கோயிலுக்கு போதுன்னா சாமின்னு காலை போட்டு வணங்கி கோயிலுக்கு அனுப்புவோம். ஆனால் அந்த கோயிலை பற்றி, ஐயப்பனை பற்றி இழிவாகி பேசிய இசைவாணி என்ற பெண்மணியை கண்டித்து நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம், எங்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனா அவன் எங்களுடைய ஐயப்பனை இழிவா பேசுறா. என்ன சொல்றா? ஐயப்பன் எப்படி சாமி கும்பிடு பெண்களுக்கு தெரியும். அறுபது நாளைக்கு நம்ம ஆட்கள் விரதம் இருந்து உடம்ப ஓவராலி பண்ணிக்கிட்டு, என்ன ஐயா, ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கட்டும், ரிக்ஷா ஓட்டுறவங்களா இருக்கட்டும், கார் ஓட்டுறவங்களா இருக்கட்டும், இவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் வீதிக்கு வீதி டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்கிறான். டாஸ்மாக்கை இவன் மூட மாட்டான். ஆனால் நம் மக்கள் அந்த டாஸ்மார்க் அருந்தி உடலை வருத்தி கொண்டவர்கள் எல்லாம், ஆனால் அந்த அறுபது நாள் ஐயப்பன் பூஜைக்கு மாலை எடுத்து புனிதமாக இருந்து போயிட்டு வர. ஆனால் அந்த இசைவாணி பெண்கள் அந்த மாதவிடாய் நாளில் கூட நாங்கள் ஐயப்பனுக்கு போவோம்னு சொல்லி அந்த இழிவா பேசி பாடல் பாடுறா. அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நமக்கு அனுமதி இல்லை. அதை பேசியதற்காக எங்களுடைய இந்து இயக்கத்தில் இருக்க ஒரு சில பேர் மீது வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த நிலை தான் தமிழகத்தில். எவ்வளவு பெண்களுக்கு தெரியும்? நாம நிறைய பேர் விழா கேள்விப்பட்டிருப்போம், காது குத்து விழா கேள்விப்பட்டிருப்போம், வளைகாப்பு நிகழ்ச்சி கேள்விப்பட்டிருப்போம், பிறந்த நாள் நிகழ்ச்சி கேள்விப்பட்டிருப்போம், கல்யாண விழா கேள்விப்பட்டிருப்போம், தாலி அறுக்கிற நிகழ்ச்சின்னு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒரு கணவனே மேடையில ஏற்றி வச்சு பொண்டாட்டி தாலியை அறுக்கிறது, இது ஒரு நிகழ்ச்சி. இந்த பெண்கள் யாராவது இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சின்னு ஒண்ணு இருக்குதுன்னு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? கேள்விப்படல. ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் போது ஒரு கமிஷனர் அலுவலகம் சென்னையிலே எக்மோர்ல கமிஷனர் அலுவலகத்திற்கு எதிரே பெரியார் திடல் ஒரு திடல் இருக்கு. அந்த திடலிலே திராவிட கழகத்தைச் சேர்ந்த கி வீரமணி என்பவன் தாலி அறுப்பு நிகழ்ச்சி இன்றைய தேதியில் இத்தனை மணிக்கு நடைபெறும் என்று அறிவிக்கிறான். நாங்க சொல்றோம், முட்டா பையில பெண்கள் கணவன் இறந்தால் மட்டுமே தாலி அறுக்கும் நிகழ்ச்சி என்பது நடைபெறும், அந்த நிகழ்ச்சியை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம், குரல் கொடுக்கிறோம். கமிஷனர் அலுவலகத்தில் நான் தாலி அறுப்பேன்னு சொல்றான். நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்கிறோம், அவன் நீதிமன்றத்துக்கு போறான். நீதிமன்றத்தில் பதினோரு மணிக்கு மேலதான் நீதிபதி இதற்கு தீர்ப்பு சொல்லுவேன்னு சொல்றான். ஒன்பது மணிக்கு முன்னாடியே ரெண்டு மணி நேரம் திமுக ஆட்சியில கி வீரமணிக்கு சோப்பு போடுறவன் அன்றைய உயிரோடு இருந்த கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் அனுமதி கொடுக்குறான். எட்டு மணிக்கெல்லாம் தாலி அறுப்பு நிகழ்ச்சி நடக்கிறான். என்ன பண்றான்? பொண்டாட்டிய லைனா நிறுத்தி வச்சு அவன் அவன் புருஷன் தாலியை அறுக்கிறான். இந்த நிகழ்ச்சி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளவு கீழ்த்தரமான ஆட்சி இருந்தா தமிழகத்துல இந்த வேலையை செய்வான். நாங்க போராடுறோம், நாங்க அடிக்க அவங்க அடிக்க, எங்களுடைய சிவசேனா அமைப்பை சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் மேல வழக்கு இன்றைக்கு வரைக்கும் நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்து அந்த காலகட்டத்தில் கோவையில ஒரு பொதுக்கூட்டம், தாலி அறுப்பு நிகழ்ச்சி என்பது தவறான நிகழ்ச்சியை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்படுத்துறோம். அதிலே அந்த இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்து அதிரடிப்படை ராஜகுரு என்னுடைய சிவசேனா கட்சியினுடைய தலைமையில தான் அந்த பொதுக்கூட்டம். அவரு தாலி அறுக்கிறது தப்புன்னு சொன்னதுனால ஒரு வருஷம் தண்டனை, நீதிமன்றத்தில் அவருக்கு ஓராண்டு தண்டனை கொடுத்திருக்குது. அப்பீல் பண்ணாக்கா அப்பீல்லையே ஒரு வருடம் ஒரு வருடம் தண்டனை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஹைகோர்ட்ல அந்த நீதிபதி வாதாடிட்டு இருக்காரு. அந்த ஜெயில இருந்தாலும் பத்து நாள் சிறைக்கு போய் வெளியில வந்திருக்காரு. பெண்கள் தாலி அறுத்த அறுக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசுறதுக்காக ஜெயிலுக்கு போனது. இங்க இருக்க பெண்களுக்கு எவ்வளவு பேருக்கு தெரியும்? அப்போ இந்துக்கள் பாதுகாப்பு படை என்ற அமைப்பு இந்த இடத்துல தேவையா இல்லையா? அவசியமா இல்லையா? அவசியமா இல்லையா? அவசியம். இதற்காக தான் இந்த இந்து அமைப்புகள் தமிழகத்துல எல்லா இடத்திலும் போராடிட்டு இருக்கு. உங்களுக்கு இவ்வளவு பேருக்கு தெரியுமா இந்த நிகழ்ச்சி இது போல? அதுல பெருமையா நினைக்கிறாங்க தாலி அறுக்கிற நிகழ்ச்சிய.
நாங்களும் அதுக்கு பல முறை போராடணும். இப்ப வழக்கு, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு. சொன்னோம் பார்த்தீங்களா, ஐயப்பனை இழிவாக பேசியதுக்கு ஆர்ப்பாட்டம். இதே ராஜகுரு தலைமையில சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு அறிவித்தோம். இருநூத்தி இருபத்தி அஞ்சு போலீஸ். எவ்வளவு போலீஸ்? விரைவில் ரமேஷ் பாபு ராஜகுருவெல்லாம் சென்னையில விட்டு வச்சா சும்மா இருக்க மாட்டான், இவனை ஜெயில ஒரு ஒரு வருஷத்துக்கு வச்சிருந்தாதான் ஒழுக்கமா இருப்பான்னு இருநூத்தி இருபத்தி அஞ்சு போலீஸ். ஆனா அடாத மழை அன்னைக்கு பார்த்து காலையில ஆரம்பிச்ச மழை சாயந்தரம் வரைக்கும் மழை. நாங்க காரணம் எப்படியும் ஜெயில போட போறாங்க. இந்த மழையால் அடுத்த நாள் தள்ளி வைத்துக் கொள்கிறோம். என்னது என்ன பண்றது? இந்த அரசாங்கத்தை பயப்படல. சிறைக்கு எந்த காலத்திலையும் நாங்க தயங்கவே இல்லை. ஒவ்வொரு நாளும் சிறை. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடந்த ஓராண்டுல ஒரு நாலு வழக்கு போட்டிருக்கிறான். கேசுனா வழக்கு. ஜி கூட நாளைக்கு நிகழ்ச்சி பதினாறு வச்சிருக்காரு. பதிமூணு கோர்ட்டு, பதினாறு கோர்ட்டு, பதினாறு கோர்ட்டு, பதினெட்டு கோர்ட்டு, அடுத்த மாசம் பதினொன்னு கோர்ட்டு. நீதிமன்றத்துக்கு போறது எங்க வேலையா போச்சு. எது இப்ப கூட உஷாரா பாத்துக்கிட்டே இருப்பான், எங்கேயாவது எவன் வாயா புடுங்கிறானா ஒரு கேஸ போடலாமான்னு. அதெல்லாம் இங்க ஆகாது. என்ன தலைவரே? நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு இந்துக்களுக்கு போராடக்கூடிய ஒரு தலைவர்கள் இங்க இருக்கவே முடியாது. நீங்களாம் என்ன பண்றீங்க? நம்ம நம்ம நமக்காக யார் இந்த சமுதாயத்திற்கு போராடுறோம் அவங்களுக்கு போடணும். திருமாவளவன் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்காக போராடுறானா அப்படின்னு பாக்குறீங்களா? கிடையாது. பாத்தீங்கன்னா அவனுடைய ஓட்டு வாங்குறது தான் இந்துக்களுடைய ஓட்டு. ஆனால் அவனுடைய பிரச்சார வியூகம் பாருங்க. கூம்பு வடிவிலே இருந்தால் அது மசூதி, நீட்டாக இருந்தால் அது சர்ச்சு, அசிங்கமான சிலைகள் இருந்தால் அது இந்து கோயில். என்னவா என்ன சொல்றாம? இந்த காலகட்டங்களிலே கல்லிலே கலைவண்ணம் கண்டான்னு சொல்லி பாட்டு பாட்டால, கல்லிலே சிற்பங்களை வளைத்தான், சிற்பங்கள் தான் நமக்கு கடவுளாக கொண்டுகிட்டு இருக்கோம். ஆலையை வடிவமைத்தது நம்மளுடைய வணங்கக்கூடிய பூசாரிகள் தான் சாமிக்கு ஆடை கல்ல வந்து வடிவமைப்பான், அவ்வளவுதான். ஆனா இவன் சொல்றான், அசிங்கமான சிலைகள் இருந்தால் அது இந்து ஆலயம். இந்துக்களினுடைய ஓட்டு மட்டும் கசக்கிறார் அவங்களுக்கு. பிச்சை எடுக்கிறதா வந்து எங்க கிட்ட புத்த மதத்தை சார்ந்த புத்த மதத்தை சார்ந்தவன் நான், புத்த மதத்தை சார்ந்தவன் சொல்றிய, தமிழகத்திலே எவ்வளவு பேர் புத்தர்கள் இருக்கா? புத்த மதத்தை சார்ந்தவங்க போய் வாக்கு கேட்க பத்து ஓட்டு வாங்குவியா? எங்களுடைய இந்துக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு பாராளுமன்றத்திலே எம்பியாவோ எம்எல்ஏவாவோ உன் கட்சியை அழகு பார்க்கிறியே, ஆனால் எங்கள் இந்துக்களுக்காக என்னடா செஞ்ச?
என்ன செஞ்சிருக்க? அதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு வந்திருக்க மூன்று ஆண்டுகள் ஆட்சியில நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்து ஆலயங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை சர்ச் இடிச்சா, எத்தனை மசூதி இடிச்சா புள்ளிவிவரம் சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரியுமா? முட்டா பையன் நம்மலாம். யாரு முட்டாளுங்க நாம. திரும்ப திரும்ப காலையில ஓட்டு ஓட்டுக்கும் பிரியாணிக்கும் ஓட்டு யாருக்கு போடுறோம்? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாறி மாறி ஓட்டு போடுறீங்க. இந்துக்களுக்காக எவன்தான் வேலை செய்வான் அவனுக்கு ஓட்டு போடணும்னு சிந்திக்கணும். நீங்க சிந்திச்சால் மட்டும்தான். டி ஆர் பாலன் வந்து ராஜா வந்து சொல்றான், ஆயிரம் ஆண்டு கால ஆயிரம் ஆண்டு கால கோயிலை இடித்தேன், ஐநூறு ஆண்டு பழமையான ஆலயத்தை இடித்து தரைமட்டமாக்கினேன். எந்த கோயிலை இடிச்சா? மசூதி இடிச்சானா? சர்ச்சை இடிச்சானா? இந்து கோயிலை இடித்து தரைமட்டமாக்கினேன். ஆனால் இந்துக்களிடம் வாக்கை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், நான் எப்படி எம்பி ஆகணும் எம்எல்ஏ ஆகணும் எனக்கு தெரியும். இந்த முட்டா பையன் இந்துக்களை எப்படி ஓட்டுக்கும் பிரியாணிக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து என்னால வெற்றி பெற முடியும்னு தெரியும்னு தெளிவா பேசுறான். கேட்டிருக்கீங்களா? இரண்டாயிரம் ஆண்டு பழமையான இந்து ஆலயம் இடித்தேன். எங்கேயாவது சொன்னானா இரண்டாயிரம் ஆண்டு பழமையான பாபர் மசூதி இடிச்சேன்னு சொல்ல முடியுமா? கழுத்து தலை கீழே இருக்கும். இருக்குமா இருக்காதா? வாயை பேசணும்னா மறுநாள் வீட்டுல வெடி கொண்டு வரும். வாயை பேசுறான்னா. ஆனா நம்ம எல்லாம் சோம்பேறிகள், சூடு சொரணை இருக்கிறவர்கள், துணி போட்டிருக்குமா மானம் கட்டவர்கள். அதனால தான் திட்டுறான். காலையில வர்றான், அதே ஓட்டை நம்ம எங்க போடுறோம்? சூரியனையும் ரெட்டையிலையும் மாற்றி மாற்றி போடுறோம். இந்துக்களுக்காக கண்ணன் நீங்க வேட்பாளராக இருந்தால்தான் கண்ணனை தேர்ந்தெடுங்க, கண்ணனை தேர்ந்தெடுங்கம்மா. உங்களுக்கு வந்து வேலை செய்வாரு. எவ்வளவு பேர் வெளியில இப்பெல்லாம் பெண்களை வெளியில பார்க்க முடியல. இந்துக்கள் நல்ல விஷயத்துக்கு போராடுவான். இஸ்லாமியர் என்ன பண்றாங்க தெரியுங்களா? ஜெயில கோவையில நம்மை போன்ற இந்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே வெடிகுண்டு வைத்து ஐம்பத்தி எட்டு பேரை படுகொலை செஞ்சிருக்கான். இருநூறு பேர் கையை கால காண காணோ கண்ணை காணும் இந்த மாதிரி ஒரே ஊனமுற்றார்கள். ஆனால் இவர்களுக்கு ஒரு கொலை செஞ்சாலே ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் தூக்கு தண்டனை கொடுக்கலாம். ஐம்பத்தி எட்டு பேரை கொலை செஞ்சவன் இருநூறு பேரை திருநாட்சம் செஞ்சவன் என்ன பண்ணலாம்? தூக்கு கொடுக்கணுமா இல்லையா? தூக்கு கொடுக்கணுமா இல்லையாமா? தூக்கு கொடுக்கல, அவனை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கான். அவனுக்காக போராடுறவன் இந்த இஸ்லாமிய அமைப்பெல்லாம் தொடங்கி வச்சிருக்காங்க. அவன் தொடர்ந்து என்ன போராடுறான்? ஐம்பத்தி எட்டு பேர் படுகொலை செஞ்சவங்க வெளியில விடுறான்றான், தொடர்ந்து போராடுறான். இப்ப எல்லாம் வெளியில இருக்கான். எல்லாம் நான் ஒரு கொலை பண்ணிட்டேன்னா ஆயிரத்தி ரெண்டு தூக்கு தண்டனை போட்டு ஏற்றிடுவான். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தூக்கு போட்ட மாதிரி நமக்கு தூக்கில போட்டுருவான். ஆனா ஐம்பத்தி எட்டு பேரை படுகொலை செஞ்சவன், இருநூறு பேரை என்னாச்சவன் செஞ்சவன் டெய்லி போராட்டம் பண்றான். தலைமைச் செயலகம் முற்றுகைன்றா, கவர்னர் மாளிகை முற்றுகைன்றா, நான் ஐயப்பனை திட்டுறது வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ண தரமாட்டான். கவர்னர் மாளிகை முற்றத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கிறான், தலைமைச் செயலகம் முற்றுகைனா பாதுகாப்பு கொடுக்கிறான். இதான் கீழ்த்த இஸ்லாமியர்களை தடவி கொடுத்து வேலை பார்க்கிறான். தமிழகம் சீரழிந்துகிட்டே இருக்குது. இது நாம திருந்தனாதான் இதை வெற்றி பெற முடியும். கன்னியா கன்னியாகுமரி மாவட்டம் கன்னிமேரி மாவட்டமா மாற்றணும்னு சொல்லி முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. வேளாங்கண்ணி கோயில்ல கிறிஸ்தவனே பாதி பேர் சாமி கும்பிடுறது இல்ல, பாதி பேர் எங்க அம்மா மாரியாத்தா குடி வந்துட்டாங்க வேளாங்கண்ணிக்கு நம்ம ஆளெல்லாம் போயிட்டு இருக்கிறான்.
கல்கியை கொடுங்க, ராசேர கொடுங்க.
சென்னையில பாத்தீங்கன்னா பரங்கிமலை, அது பேரு பிரிஞ்சிமா முனிவர் வாழ்ந்த பரங்கிமலை. பரங்கிமலை இன்னைக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட் ஆகி போச்சு. அச்சரப்பாக்கத்தினுடைய சிவன் மலை கிறிஸ்தவ கோயில் ஆகி போச்சு. சென்னையில பல்லாவரத்திலே பச்சை பச்சைமலை என்கின்ற சிவன் கோயில் மலை பதினாறு அடியில சிலுவை வந்து உட்கார்ந்துருச்சு. சென்னை மாறிக்கிட்டு வருது. இதையெல்லாம் யார் கட்டுப்படுத்த முடியும்? இந்துக்கள் தான் கட்டுப்படுத்த முடியும். இந்துக்களை தான் பாதுகாக்க முடியும். வேற யாரும் பண்ண மாட்டான். அதிமுக திமுக வரக்கூடிய விஜய் கட்சியாக இருக்கட்டும், கமலஹாசன் வந்தா இப்ப திமுக கிட்ட ஒரே ஒரு சீட்டுக்கு பிச்சை எடுக்க போயிட்டான். இதே நிலைதான் வீட்டுக்கு வரும். பெரிய சாதனை எல்லாம் பண்ணிட மாட்டான். வரக்கூடிய காலகட்டங்களிலே இந்துக்களினுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்றால் இந்து தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இங்கே கண்ணன் தான் போட்டியிட வேண்டும். கண்ணனுக்கு நாங்கள் எல்லாம் வெற்றி வாகை கூட இந்த ஈரோட்டிலே களம் காண்போம்னா நீங்க எல்லாம் ஆதரவளிக்கணும், அவரை வெற்றி பெற வைக்கணும். சட்டமன்றத்திலோ நகரமன்றத்திலோ காவி துணி அணிந்து சென்றவர்கள் சென்றால் மட்டும்தான் நமக்கு தேவையான சலுகைகளை நாம் பெற முடியும், நமக்கு தேவையானதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதனால சிந்திக்கிற மக்களே, அவரை வெற்றி பெற வைக்கணும். இன்னே ஒரு சொல்லி முடிச்சிடலாமா? பசி அதிகமா இருக்கு எனக்கு இல்ல, உங்களுக்கெல்லாம்.
ஆமா, சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடிங்க.
ஏன்னா எங்களுக்கு பசியை நாங்க சிந்திக்கிறதே இல்லை. இந்த அமைதிப்படை சத்யராஜ் சொல்லுவான், எல்லாம் எங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவன் மாட்டு பேசிக்கிட்டே இருக்கிறான்டா பையன், முட்டா பையன்.
ரெண்டு நிமிஷம் எழுதுறேன். கார்ல இருக்க எடுத்துறேன், கார்ல இருக்க எடுத்துறேன்.
இதெல்லாம் கேட்டா பார்த்தீங்களா தலைவர் சொல்லிட்டாரு பாத்தீங்களா? அது மாதிரி நாங்க பேசிக்கிட்டே இருப்போம். என்ன பண்றது, எங்களுக்கு பிடிச்ச பைத்தியம், அந்த பைத்தியம் பேசிக்கிட்டே இருப்போம். எது? ஏன்னா இந்துன்ற பைத்தியம் ஏறி போயிருக்கு. அதை உங்களுக்கெல்லாம் நாங்க சொல்லணும்ல. இதே நிலைதான் சீமானும் தமிழகத்திலே தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு நம்மை முட்டாளாக்கி இருக்கிறான்.
நாம எல்லாம் தமிழர் தான். ஆனா முதல்ல அவன் தமிழ் இல்லை. அவன் பேர் சைமன் செபஸ்டின், கிறிஸ்தவன் முதல்ல. இரண்டாவது அவன் மலையாளி. முதல்ல தமிழன் சொல்லக்கூடிய தகுதியற்றவன். ஏதோ தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்றாரு, பின்னாடி போறத முதல்ல நீங்க நிறுத்திக்கணும். இடையிலே அவனுடைய கீழ்த்தரமான செயல், அவன் அவனுடைய கடந்த கால காதலி, கடந்த கால மனைவி, அந்த மனைவியையே அவன் கீழ்த்தரமாக பேசியதால் அவனுடைய செயல் இங்கே எவ்வளவு கீழ்த்தரமானது என்பதை நீங்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். சீமானை இனி எந்த காலகட்டத்திலும் தமிழகத்திலே தமிழன் தமிழன் அப்படின்னு சொல்றதுனால அவனுக்கு எல்லாம் எந்த விதமான சிந்தனை நினைச்சிடாதீங்க. அவன் பெரிய கூட்டம் இருக்குது, அது மாதிரிலாம் சிந்திக்காதீங்க. வரக்கூடிய காலகட்டங்களிலே இந்துக்களுக்கு ஆதரவாக இருந்தீர்கள். இந்துக்களினுடைய ஆதரவாக இருந்தால் மட்டும்தான் நாம எல்லாவற்றிலும் வெற்றி பெற முடியும். தேசியத்திலே டெல்லியிலே இந்திய தேசிய கொடி என்பது காவி கொடியாக செங்கோட்டையிலே மிளிர வேண்டும் என்று செங்கோட்டையிலே காவி கொடி மிளிர்கிறதோ அப்போதுதான் இந்த தேசத்திலே இந்துக்களினுடைய உணர்வுகள் மதிக்கப்படும், இந்துக்களினுடைய வாழ்வாதாரம் மிளிரப்படும், இந்துக்களினுடைய மக்கள் சிறப்பாக வாழ்வார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.